அதே மாதிரி கடையநல்லூர் பள்ளிவாசல், Thowheedh ஜமாத் சொந்தமான பள்ளிவாசல், அதை மீட்கணும் எங்கள்கிட்ட தரணும் என்பதற்காக வேண்டி கவர்னரை போய் ஜவாஹிர்லாவும் இந்த பர்னாலாவை போய் ஜவாஹிர்லாவும் ஹைதரும் சந்தித்து கடையநல்லூர் Thowheedh பள்ளியை எங்க கையில மீட்டு தாங்க என்று கோரிக்கை வைத்தார்கள். பத்திரிகை எல்லாம் செய்தி வந்திருக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் செய்தவர்கள் வந்து நாங்கெல்லாம் சகோதரர்கள். எப்படி சகோதரர்கள்? அவ்வளவுதான் வேணாங்க. ஒரு மனுஷன் நாணயம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். அவங்களுடைய பைலா படிக்கிறவங்க இதுக்கு பிறகு நீ விளைக்கிறீங்க. அவங்க இப்ப வச்சுக்கிற தமுமுகவுடைய பைலாவுல விதி ரெண்டுல இருக்கிறது, நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி அமைப்புகள், அரசு சார்பு கூட்டுறவு சங்க அமைப்புகள் ஆகிய எந்த தேர்தலிலும் கழகம் போட்டியிடாது. இது ஒரு விதி. அடுத்து வந்து விதி இருபத்தஞ்சுல பிரிவு ஆறு, இது முக்கியமானது. கழக தேர்தலில் நின்று, கழகம் தான் அந்த தமுமுகவுடைய தேர்தல், தேர்தலில் நின்று வெற்றி பெற்று நிர்வாகிகளாக பொறுப்பு வகிப்பவர்கள் அரசியல் கட்சி எதிலும் பொறுப்பு ஏற்றால் கழகத்தில் அவர் வகிக்கும் பொறுப்பு தானாக ரத்தாகிவிடும். தலைமை நிர்வாக குழுவினால் நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகளுக்கும் இது பொருந்தும். இவர் தமுமுகவுல தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருக்கிறவர் எப்ப மாமாக்காண்ட அரசியல் கட்சிக்கு போயிட்டாரோ இப்ப தமுமுகவுக்கு தலைவர் கிடையாது. இருக்க முடியுமா? மாமாக்கு அரசியல் கட்சி தாங்க. தமுமுகவில் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தர் அரசியல் கட்சியில போய் அங்கம் வகித்து விட்டாரே ஆனால் அவர் பொறுப்புல இருக்க முடியாது அப்படின்னு எழுதி வைத்துக் கொண்டு அவங்க பைலாவை மீறி பொதுச் செயலாளர் போட்டிடுறாங்க. தமுமுக பொதுச் செயலாளர் எப்படி போட்டிடுவாரு? நீ மாமாக்கா பொதுச் செயலாளர் சொல்லி போட்டிட்டு போ, நீ மாமாக்கா தலைவர் போட்டியிடு, தமுமுகவுல நீ இருக்கையா, நீ தலைவர் இப்ப இல்லையே, அதுக்கு முன்ன கேஸ் போட போறோம். இவங்க ரெண்டு பேரும் தமுமுக தலைவர் கிடையாது, பைலாப்படி கிடையாது, இவர் தலைவரும் கிடையாது, அவர் செயலாளரும் கிடையாது, மிஸ்யூஸ் பண்ணுகிறார்கள் சொல்லி உங்க உறுப்பினரை வச்சு என்ன செய்ய போறோம்? கேஸ் போட இருக்கிறவங்க விதியில இருக்கணும். திருத்தல திருத்த முந்தி இந்த வேலையை செஞ்சிருக்கிறீங்க. இவ்வளவு பெரிய தார்மீக நெறியெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு கேடுகட்டத்தனமாக நடக்கக்கூடியவர்கள் தான் இவர்கள் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதனால சமுதாயம் என்று சொல்லி ஏமாத்தி ஓட்டு கேட்க வந்தால் ஓட்டு போடக்கூடாது. அதே நேரத்தில் இந்த தேர்தலுக்கு வருவோம். இந்த தேர்தலில் நம்ம வந்து திமுகவுக்கு ஆதரவுன்னு முடிவு எடுத்திருக்கிறோம். எதுக்கு எடுத்தோம்? திமுக பேசிட்டா எடுத்தோம்? இல்ல. நம்ம நீண்ட நெடுங்காலமாக நமக்குன்னு ஒரு கோரிக்கை இருந்தது. என்ன கோரிக்கை? முஸ்லீம்கள் நாங்க கல்வியில பின்தங்கி இருக்கிறோம், உயர்கல்வி கிடைக்க மாட்டேங்குது, வேலை வாய்ப்புல எங்களுக்கு போதுமான பிரதிநிதித்துவம் இல்ல. அது வேணும் என்று சொன்னால் கல்வி வேலை வாய்ப்புக்காக வேண்டி தனியா எங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க, கோட்டாவா கொடுங்க, தனி ரிசர்வேஷன் தாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் கும்பகோணத்துல பேரணி நடத்தணும், தஞ்சாவூர்ல நடத்தணும், பலவிதமான போராட்டங்கள் நடத்தணும். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்ப அமைந்த பிறகு கூட இடஒதுக்கீட்டுக்காக நம்ம போல போராட்டங்கள் நடத்தணும். நடத்தின உடனே கலைஞர் என்ன பண்ணாரு? இடஒதுக்கீட்டுக்காக சட்டம் போட்டார்.
முஸ்லிம்களுக்கு மூணரை சதவீத இடஒதுக்கீடு தருவோம் அப்படின்னு சட்டம் போட்டார். அப்ப சட்டம் போட்ட உடனே அந்த சட்டம் போடும் பொழுது அவங்களோட யார் இருந்தா? இந்த தமுமுக அவங்களோட இருக்கிறாங்க. எங்களோட கலைஞர் இல்ல, நாங்க கலைஞரோட கூட்டணியா இல்ல, திமுகவோட யார் தான் கூட்டணி? இவர்கள் தான் கூட்டணியா இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் கருணாநிதி என்ன பண்றாரு? முஸ்லிம்களுக்கு இட ஒதுக்கீட்டு சட்டத்தை கொண்டு வர்றார். கொண்டு வந்த உடனே தமுமுக இருக்கிற அணியாச்சுன்னு நாங்க பார்க்கல. நாங்க எதை பார்க்கிறோம்? இடஒதுக்கீடு கிடைச்சிருக்குதே, இந்த மக்கள்ல ஒரு நாலு பேர் நல்லா படிப்பாங்களே, ஒரு பத்து பேருக்கு வேலை கிடைக்குமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல முதல்வரை நாங்க சந்திக்கணும்னு சொன்ன உடனே உடனே அரை மணி நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது. போறோம், முதல்வரை சந்திக்கிறோம். சந்திக்கும் போது முதல்வருக்கு நாங்க ஒரு கடிதம் எழுதி கொடுக்கிறோம். அது முக்கியமான விஷயம். முதல்வருக்கு எதை இப்ப கூடி திடீர்னு எடுத்த முடிவுன்னு நினைச்சுக்கிறாதீங்க. நாங்க முதல்வருக்கு வந்து தெளிவாக கடிதம் எழுதுறோம். இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த கடிதம் எழுதப்படுது. எழுதி நாங்களே நேரடியாக முதல்வரை சந்தித்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இல்ல ரெண்டாயிரத்தி ஏழுல இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஏழு அன்று ஒரு கடிதத்தை தயார் பண்ணி கொண்டு முதல்வரை நேரடியாக நானே போய் பார்த்து, என்னுடைய பழைய நிர்வாகிகளும் சேர்ந்து பார்த்து கடிதம் மூலமாகவும் நன்றியை தெரிவிக்கிறோம், வாய்மொழியாகவும் நன்றி தெரிவிக்கிறோம். அந்த கடிதத்தில் இருந்த வாசகத்துல முக்கியமான ரெண்டு பாரா மட்டும் நிறைய விஷயம் இருக்கிறது, எல்லாம் சமுதாய சம்பந்தப்பட்ட விஷயம்தான். ரெண்டு வாரத்துக்கு முந்தின உணர்வுல அந்த கடிதத்தை மறுபிரசுரம் பண்ணி இருக்கிறோம், பாத்துக்கிறங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஏழுல எழுதின கடிதம், முஸ்லிம்களுக்கு தனி இட ஒதுக்கீடு அளித்தால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையில் அமையும் கூட்டணியை ஆதரிப்பது என்று சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதன் மூலம் எங்கள் நன்றியை மெய்யாக்குவோம். ரெண்டாயிரத்தி ஏழுல சொன்ன வாக்குறுதி என்னமோ பேசிட்டு கருணாநிதி பேசிட்டு வந்து நிறைவேற்றின வாக்குறுதி இல்ல. என்னைக்கு இட ஒதுக்கீடு தந்தாரோ, என்னைக்கு தமுமுக அவர்களோடு இருந்ததோ, என்னைக்கு அதை தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தார்களோ, என்னைக்கு திமுக எதிர்த்து போராட்டங்கள் செஞ்சு கொண்டு இருந்தோமோ அந்த நேரத்தில் எழுதி கொடுத்த கடிதம் எங்களுடைய சொந்த உணர்வுகள் அடிப்படை நான் கொடுக்க மாட்டேன். என்ன கொடுக்கிறோம்? நீங்க இட ஒதுக்கீடு தந்ததுக்காக வேண்டி எதிர் வருகிற பாராளுமன்ற, அதுக்கு பிறகுதான் பாராளுமன்றம் வருது, இருபது ஏழுல கொடுக்கிறோம், இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி ஏழுல கொடுக்கிறோம். இப்பதான் பாராளுமன்ற தேர்தல் வருது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களை ஆதரிப்போம். அது மட்டும் எழுதல, பிந்தி ஒரு பாரு, அது முக்கியமானது. அவ்வப்போது மாநில அளவில் ஏற்படும் பிரச்சனைகளுக்காக நாங்கள் போராடும் நிலை ஏற்பட்டாலும் அதன் காரணமாக எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அணிக்கு ஆதரவு என்ற எங்கள் முடிவில் எந்த மாற்றமும் ஏற்படாது என்பதை உறுதியாக தெரிவிக்கிறோம். இப்ப ஆதரவு தெரிவிச்சிட்டோம்.
அதுக்கப்புறம் எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு சண்டை வரும், நாங்க போராட தான் செய்வோம், பல விஷயங்கள் குறையை சுட்டி காட்டுவோம். ஆனா தேர்தல் ஆதரவு மாத்திக்கிற மாட்டோம், கொடுத்த வாக்கு நிறைவேற்றுவோம். உங்களுக்கு எதிராக நாங்கள் எத்தனை போராட்டங்கள் நடத்தினாலும் நாங்க இந்த ஆதரவு இட ஒதுக்கீடு கொடுத்து விட்டீங்க, வாபஸ் கொடுத்த வாக்கை முஸ்லீம் என்ன செய்வான், காப்பாற்றுவான், அதை நிறைவேற்றிய தீர்வோம் சொல்லி இரண்டாயிரத்தி ஏழுல கொடுத்தோம். அப்பவெல்லாம் யாரும் ஒரு குறை சொல்ல கிடையாது, கரெக்டா கொடுத்தாங்க. எப்படி அதிமுகவை ஆதரிச்சு பிரச்சாரம் செய்தவர்கள் இந்த திமுகவுடைய பல ஆட்சியில பல போராட்டங்களை நடத்திய ஒரு இயக்கம் இடஒதுக்கீடு என்ற உடனே உடனே எல்லாத்தையும் மறந்துவிட்டு சமுதாயத்தை முன்னிறுத்தி போய் ஆதரவு தெரிவிக்கிறார்களே என்று இந்த Thowheedh ஜமாஅத்தினுடைய இமேஜ் ஆயிரம் மடங்கு மக்களுடைய உள்ளத்தில் நெஞ்சு உயர்ந்தது. அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் திமுகவை ஆதரிக்கிற நிலையில இருந்தோம். ஆனால் இந்த இடஒதுக்கீடு சட்டம் நடைமுறைக்கு வந்ததுல இருந்து ஒரு ஆறு மாத காலமாக நாங்கள் பேப்பர்களை பார்க்கிறோம், நாளிதழ்களை பார்க்கிறோம். அதுல வர்ற விளம்பரங்களை எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா மூன்று கிடைக்க மாட்டேங்குது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக ஆட்களை வேலைக்கு சேர்க்கிறாங்க. முஸ்லீமுக்கு வந்து பிசிஎம் பிசிஎம் நமக்கு பேர் வச்சுக்கிறாங்க, பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீம் சொல்லி. பிசிஎம் தேடி பார்த்தோம்னு சொன்னா நூத்துக்கு மூன்று இருக்கணும்ல, இருநூறு பேர் போட்டா ஏழு முஸ்லீம் இருக்கணுமா இல்லையா? ஏழு இருக்க மாட்டேங்க, ரெண்டு தான் இருக்கிறது. இப்ப நூத்துக்கு ஒண்ணு, நூத்துக்கு ஒன்று ரெண்டு வருது. இப்படியே பேப்பர் கட்டிங் எல்லாம் பாக்குறோம், என்னடா இது, கலைஞர் மூன்றுன்னு உத்தரவு போட்டாரு, ஆனா நடைமுறையில பார்த்தோம்னு சொன்னா மூன்று கிடைக்க மாட்டேங்குதே, ஒன்று தானே கிடைக்குது, ஏற்கனவே இதானே கிடைச்சிட்டு இருந்தது, இடஒதுக்கீடுக்கு முன்னாடி என்ன கிடைத்ததோ அதுதானே இப்பவும் கிடைக்கிறது என்று சொல்லி எங்களுக்கு வந்து அதை பொறுத்துக் கொள்ள முடியல. நம்ம எப்படி ஓடோடி போய் ஆதரவு தெரிவிக்கிறோம், இந்த மாதிரி நடைமுறையில இல்லாம இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணோம். என்ன போராட்டம்? இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, பேப்பர்ல கொடுக்கறதுக்காக வேண்டி நாங்க என்ன செய்யல, உங்களை ஆதரிக்கல, நிஜமாக இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு தான் ஆதரித்தோம். நீங்கள் பேப்பர்ல கொடுப்பீர்களே ஆனால் எங்க ஆதரவும் பேப்பரோட போயிரும் அப்படின்னு சொல்லி அதுல ஒரு எச்சரிக்கையும் பண்ணணும். அதுக்கு பிறகுதான் நிறைய புள்ளி விவரங்கள்லாம் திரட்டி கலைஞருக்கு தபாலாவும் அனுப்புறோம், கூரியர்ல அனுப்புறோம், பதிவு தபால அனுப்புறோம், அவருடைய உதவியாளர் சண்முகநாதன் மூலமாகவும் கலைஞருக்கு தபாலை கொடுத்து விடுறோம். என்ன கொடுக்குறோம்? ஒவ்வொரு பேப்பர் கட்டிங்கையும் வச்சு அதை ரவுண்டு பண்ணி எங்களுக்கு கிடைச்ச பங்கை பாருங்க, இந்த விளம்பரத்துல எங்க பங்கை பாருங்க, இந்த விளம்பரத்துல எங்க பங்கை பாருங்கன்னு சொல்லி ஆதாரங்களோடு முதல்வருடைய கவனத்திற்கு அந்த கடிதத்தை கொண்டு போறோம். அப்பதான் முதல்வர் என்ன பண்றாரு, என்னடா அவருக்கு தெரியல, அப்ப விஷயமே தெரியல அவருக்கு, கிடைச்சிக்கிட்டு இருக்கு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, சில அதிகாரிகள் சூழ்ச்சி செய்து விட்டார்கள், நான் முஸ்லிம்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் செய்தேன், அது கிடைக்கவில்லை, நான் வருந்துகிறேன், உடனே சரி செய்வேன் அப்படின்னு சொல்லி சட்டசபையில சொன்னாரு, முரசொலியில முதல் பக்கத்துல வெளியிட்டாரு. அந்த தேதியில இருந்து என்னைக்கு சரி செய்வோம் என்று சொன்னாரோ அந்த தேதியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் விளம்பரத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மூன்று கிடைக்குது.
நேற்று ஒரு விளம்பரம் வந்து பாருங்க, மூன்றரை கிடைக்கும். போன மாசம் எடுத்து பாருங்க, மூன்றரை கிடைக்கும். அப்ப ஏற்கனவே தந்துட்டு பிறகு இல்லாம போச்சுன்னு சொன்ன உடனே அதை முதல்வர் சரி செஞ்சார். ஆனால் சரி செஞ்சது பாதி தான் செஞ்சார். என்ன பாதி? இனிமே வரக்கூடியதை சரி செஞ்சு விட்டார். ஆறு மாச காலம் விடுபட்டு இருக்குதே, நீங்க இடஒதுக்கீடு அறிவிச்சீங்க, அறிவிச்சு ஆறு மாச காலம் நாற்பதாயிரம் பேருக்கு மேல வேலைக்கு சேர்த்து விட்டீங்க. இந்த நாற்பதாயிரம் பேர்ல மூன்றரை சதவீதம் எங்களுக்கு ஒரு ஆயிரத்துக்கு மேல வரணுமே, அது கிடைக்கலையே, எங்க மக்களுடைய ஆயிரம் பேருக்கு உள்ளது கிடைக்காம இருக்கிறத, அதை என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அரசாங்கத்திலிருந்து எங்களுக்கு விட இல்லை. அப்பதான் பொதுக்குழுவை எப்படி பிரிக்கிறோம்? திமுக அரசாங்கம் இடஒதுக்கீடு தந்திருக்கிறது, தந்தும் தராமல் இருக்கிறது, தந்தும் இருக்கிறது இப்போதையிலிருந்து தராமலும் இருக்கிறது, ரெண்டும் செய்து இருக்கிறதுனால நம்ம ஆதரவை என்ன செய்வோம், தந்தும் தராமல் ஆதரிப்போம் என்று சொல்லிவிட்டு தார்மீக ஆதரவு திமுகவுக்கு என்னது, தார்மீக ஆதரவு கொடுப்போம். தார்மீக ஆதரவுனா என்ன? பிரச்சாரம் பண்ண மாட்டோம், எங்க பேரை யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க அறிக்கை விடுவோம், எங்க கொடியை பயன்படுத்திக்கலாம், இவ்வளவுதான் ஆதரிப்போம். அந்த விடுபட்டது இருக்குதுல அதையும் சரி செய்து தருவோம் என்று எழுதி கொடுத்தால் இப்ப செய்ய முடியாது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துருச்சு. தேர்தல் நடத்தை இருக்கும்போது யாரையும் அப்பாயின்மெண்ட் பண்ண இயலாது, ஊரால சேர்க்க முடியாது, ஆயிரம் பேர் போடுறதுக்கு ஊரால சேர்க்க முடியாது. அப்ப தேர்தல் முடிஞ்சா சேர்க்க எங்களுக்கு விளங்கும்.